ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து BSNL FTTH பற்றி தாங்க பார்க்க போகிறோம். FTTHனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபைல் டு the ஹோம்னு அர்த்தங்க. இது பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் பர்பஸ்க்காக வந்து யூஸ் ஆகுது. நம்ம வீட்டில் வந்து சிசிடிவி கேமரா வந்து செட் பண்ணியிருந்தோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் வந்து தேவைப்பட்டுச்சு. அதனால தான் நம்ம BSNL வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து வாங்கியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம நிறைய விஷயத்துக்கு வந்து யூஸ் ஆகுதுங்க. நம்ம வீட்டில் வந்து ஒரு 4-5 மொபைல் இருக்குது. அதுலேயுமே நம்மளால இன்டர்நெட் கனெக்ஷன் யூஸ் பண்ணி பார்த்துக்க முடியுது. அது போக புதுசாக நம்ம ப்ரொஜெக்டர் வாங்கியிருந்தோம். அந்த ப்ரொஜெக்டர் பார்த்தீங்கன்னா 4K குவாலிட்டியில் நம்மளால மூவி பார்த்துக்க முடியுதுங்க. அமேசானு, நெட்ஃப்ளிக்ஸ், ஹாட்ஸ்டார் இந்த மாதிரி தளத்தில் வந்து நம்மளால 4K குவாலிட்டியில் மூவி பார்த்துக்க முடியுதுங்க. அது போக நமக்கு வந்து யூடியூப்லேயும் நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துக்கலாம். இதில் வந்து இவ்வளோ தான் லிமிட்டுன்னு கிடையாது, ஃபுல்லாக அன்லிமிட்டடுங்க. அதனால நீங்கள் எத்தனை மூவி, எத்தனை வீடியோ இந்த மாதிரி எல்லாமே பார்த்துக்கலாங்க. அது போக நமக்கு வந்து இப்போ வந்து நான் வந்து அதெல்லாம் சப்ஸ்கிரிப்ஷன்லாம் பண்ணலை, நெட்ஃப்ளிக்ஸு, அமேசான் இதெல்லாம் நான் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணலை அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களால் ஃப்ரீ மூவியும் பார்த்துக்கலாங்க. அதுவும் இல்லாமல் 4K குவாலிட்டியில் பார்த்துக்கலாம். நம்ம வந்து நமக்கு தான் இவ்வளோ தான் லிமிட்டுன்னு கிடையாதுல்ல. அதனால 4K குவாலிட்டியில் அதை வந்து எத்தனை GB, 50 GB, 100 GB இந்த மாதிரி எத்தனை ஜிபி தான் பரவாயில்ல, அதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அது போக நம்ம வந்து டிவிலையுமே கனெக்ட் பண்ணிக்கலாங்க. உங்கள் வீட்டில் வந்து டிவி இருந்துச்சுன்னா அதுலேயுமே ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி நம்ம வந்து யூடியூப், அமேசான் இந்த மாதிரி எல்லாமே பார்த்துக்கலாம். நம்ம அக்கா பசங்களாம் இப்போ வந்து டிவியில் வந்து கனெக்ட் பண்ணி ஃபுல்லாக ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாங்க. நமக்கு வந்து நிறையா இதுக்கு வந்து இது வந்து யூஸ் ஆகுது. இது வந்து நம்ம வந்து எப்படி வாங்கணும், இதுக்கு வந்து நம்ம வாங்கும்போது எவ்வளோ செலவாச்சு, ஃபஸ்ட் டைம் வாங்கும்போது எவ்வளோ செலவாச்சு, இதுக்கு மாதம் மாதம் எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதோட இன்டர்நெட் ஸ்பீடு எப்படி இருக்குது, அப்லோடு ஸ்பீடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போகிறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க மோடம் பார்த்தீங்கன்னா இதாங்க. இதான் நமக்கு கொடுத்தாங்க. BSNL இருந்து நெட் லிங்க்னு சொல்லி இதான் நமக்கு கொடுத்தாங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2 ஆண்டனாலையும் கிடைக்குதுங்க, 4 ஆண்டனாலையும் கிடைக்குதுங்க. இதான் ஆண்டனான்னு சொல்லுவாங்க. இதில் வந்து 2லையும் கிடைக்குது, 4லையும் கிடைக்குது. இதுக்கு வந்து 500 ரூபா முன்ன பின்ன வித்தியாசம். நம்ம வந்து 4 ஆண்டனாவே வாங்கியிருந்தோம். 4 ஆண்டனா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டவர் வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்குன்னு சொன்னாங்க. அதனால நம்ம வந்து 4 வாங்கிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பவர் ஆன் பண்ணுற ஆஃப் பண்ணுற போட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது போக பவர் சப்ளைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நமக்கு வந்து லேண்ட்லைனில் வந்து லைன் 1 லைன் 2ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மொபைல் ஃபோன், இந்த பழைய காலத்துலாம் நம்ம காதில் எடுத்து பேசுவோம் பார்த்தீங்களா, அந்த மொபைல் ஃபோன் கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி அதுக்கு ஒரு FXன்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க. அவ்வளோதான் இந்த மோடத்தை பற்றி சொல்லணும்னா அவ்வளோதாங்க நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருக்குமே ஒன்று கேட்பீங்க, ஏன்டா ஏர்டெல் ஜியோலாம் இருக்குல்லடா, நீ வந்து ஏன்டா BSNL use பண்ண அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஏர்டெல் ஜியோலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிட்டியில் மட்டும்தாங்க கிடைக்குது, வில்லேஜ்லலாம் கிடைக்கலைங்க. வில்லேஜ்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் ஃபைபர் தாங்க கிடைக்குது. ஏர் ஃபைபர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அவ்வளோவா பிடிக்கலைங்க. நம்ம வந்து அது வந்து போகல. நமக்கு வந்து வயர் கனெக்ஷன் தான் நமக்கு வந்து பெட்டராக இருக்கும்னு தோணுச்சு. அதனால நம்ம வந்து வயர் கனெக்ஷனே வந்து சூஸ் பண்ணோம். வயர் கனெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து BSNL மட்டும்தாங்க கிடைச்சிச்சு. BSNL வந்து நம்ம வந்து எப்படி வாங்கணும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டேரெக்டாக ஆஃபீஸுக்கு போயிட்டோங்க. ஆஃபீஸில் போய் நான் எனக்கு வந்து இப்படி இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து தேவைப்படுது, நீங்கள் வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுக்க முடியுமா கேட்டதுக்கு கொடுக்கலாம் தம்பி அப்படின்னாங்க. அதுக்கு வந்து நம்மகிட்ட வந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து எவ்வளோ வாங்கினாங்க பார்த்தீங்கன்னா 3500 ரூபா வந்து சார்ஜ் பண்ணாங்கங்க. இந்த 3500 ரூபாயில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ஃப்ரீ மோடம் கொடுத்துட்டாங்க. அது போக நமக்கு வந்து ஒன் மந்த் வந்து ஃபஸ்ட்டு மந்த் வந்து ஃப்ரீங்க. அது போக நமக்கு 1 இயருக்கு வந்து ஜியோ ஹாட்ஸ்டார் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அந்த ஜியோ ஹாட்ஸ்டார் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டியில் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அதில் வந்து நம்ம மூவி, சீரியலு, அந்த விஜய் டிவிலலாம் போடுவாங்க ஷோ, அந்த மாதிரி ஷோ எல்லாமே பார்த்துக்கலாங்க. அந்த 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 அப்ளிகேஷனில் வந்து என்னென்ன இருக்கோ எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். அந்த மாதிரி கொடுத்து நான் சூஸ் பண்ணியிருந்த பிளான் பார்த்தீங்கன்னா 599 பிளான் தாங்க சூஸ் பண்ணியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா 40 Mbps ஸ்பீடுங்க. 3300 GB முடிக்க நமக்கு வந்து அலோட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3300 GB நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு வந்து இன்டர்நெட் கிடைக்குங்க. அதாவது கம்மியான MBPSல வந்து கிடைக்கும். நம்ம வந்து 1 மந்த்துக்குள்ளே வந்து 3300 ஜிபிலாம் யூஸ் பண்ண வாய்ப்பே இல்லைங்க. நான் வந்து ஃபுல்லாக எனி டைம் மூவி 4K movie தாங்க எனி டைம் டவுன்லோட் பண்ணுவேன். ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரிலீஸ் ஆகிற எல்லா படமே 4K quality நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருவேன். அப்படி பார்த்தாலுமே நமக்கு வந்து 1000 GB கூட நான் யூஸ் பண்ண மாட்டேங்க. 1000 ஜிபிக்குள்ளே தாங்க யூஸ் பண்ணுவேன். யூடியூப் வீடியோ எனி டைம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அக்கா பசங்க நம்ம வீட்டில் 4-5 பேர் இருக்காங்க. அவங்க எனி டைம் ஃபோன் பார்த்துட்டு இருப்பாங்க, டிவி பார்ப்பாங்க, அம்மா சீரியல் பார்ப்பாங்க டிவியில். இப்படி எனி டைம் நமக்கு வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து ஆனால் 1000 ஜிபிக்குள்ளே தாங்க நமக்கு வந்து யூஸ் பண்ண முடியும். 3300 ஜிபிலாம் நம்ம யூஸ் பண்ணவே முடியாதுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் வந்து ஃப்ரீயாக வாய்ஸ் கால் கொடுத்துருக்காங்க. வாய்ஸ் கால் பார்த்தீங்கன்னா என்னடா நம்ம ஃபோனில் பேசிக்கலாமா, ஒரு 4-5 ஃபோன் கனெக்ட் பண்ணி அதில் ஃபோன் பேசிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படிலாம் பேச முடியாதுங்க. நம்ம வந்து பழைய காலத்து ஃபோன் லேண்ட்லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லேண்ட்லைனில் வந்து நமக்கு பின் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த நான் அடாப்டரில் காமிச்சேன், அந்த மோடத்தில் காமிச்சிருப்பேன். அதை கனெக்ட் பண்ணி ஒரே ஒரு ஃபோன் மட்டும் கனெக்ட் பண்ணி நம்ம பேசிக்கலாங்க. அதை வந்து ஃப்ரீ வாய்ஸ் கால் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க இதில் வந்து. ஓகேங்க, அவ்வளோதாங்க, நம்ம எல்லாமே சொல்லி முடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா என் பக்கத்தில் வந்து BSNL office இல்லை, நான் வந்து எப்படி வாங்க நீங்கள் சொல்லி கேட்டிங்கன்னா இதை வந்து நம்ம ஆன்லைன்லுமே வாங்கிக்கலாங்க. ஆன்லைனில் வந்து நம்ம ஃபோன் நம்பர் கொடுத்து OTP வந்து வெரிஃபிகேஷன் பண்ணால் அவங்களே நமக்கு வந்து கால் பண்ணுவாங்க. அது எப்படின்னு சொல்லி இப்போ வந்து நம்ம வீடியோவில் பார்ப்போம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பீடு டெஸ்ட் பண்ணுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் வந்து இன்னும் வேறு என்னென்ன பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த பிளானுமே காட்டுறேன். இது ஃபுல்லாமே நமக்கு வந்து அடுத்து கம்ப்யூட்டர் தாங்க வேலை. நம்ம கம்ப்யூட்டர் ஆன் பண்ணி கம்ப்யூட்டரை போய் பார்ப்போம். வாங்க போவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்யூட்டர் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட லேப்டாப் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மொபைல்லையுமே இது பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு நமக்கு தேவையான என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கூகுள் குரோம் தாங்க தேவை. அது உங்கள் மொபைல்லையுமே இருக்கும். நீங்கள் வந்து மொபைலில் வந்து கூகுள் குரோம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா BSNL FTTHன்னு டைப் பண்ணுங்க. FTTH அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. இந்த பிளான் FTTH plan கூட டைப் பண்ணிக்கோங்க. இதில் நமக்கு ஃபர்ஸ்ட் லிங்க் வந்து பார்த்தீங்களா BSNL payment போர்ட்டல்னு சொல்லி அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்கள் ஸ்டேட் வந்து செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. உங்கள் ஸ்டேட் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து தமிழ்நாடு செலக்ட் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்னென்ன பிளான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் காட்டியிருக்காங்க. நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் 1 மந்த்துக்கு வந்து 249லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 249 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 25 GB MBPSக்கு 10 GB முடிதாங்க உங்களுக்கு அளவு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃப்ரீயாக வந்து வாய்ஸ் காலும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 299க்கு வந்து இருக்குங்க. அதில் 299 பார்த்தீங்கன்னா அதே 25 MBPS, ஆனால் 20 GB முடிக்க உங்களுக்கு வந்து அளவு கொடுத்துருக்காங்க. இதுலையுமே ஃப்ரீ அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 399 கொடுத்துருக்காங்க. 399 பார்த்தீங்கன்னா 40 MBPSங்க, 1400 GB முடிக்க கொடுத்துருக்காங்க. இதுலையுமே ஃப்ரீ வாய்ஸ் கால் கொடுத்துருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்க்கணும்னா இங்கே கீழே வந்து உங்களுக்கு ஆரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து 449 கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 50 MBPS ஸ்பீடுங்க, 3300 GB முடிக்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுலையுமே உங்களுக்கு வந்து அன்லிமிட்டட் ஃப்ரீ வாய்ஸ் கால் கொடுத்துருவாங்க.
அடுத்து நம்ம பார்த்தோம்னா 599 பிளானுங்க. இது பார்த்தீங்கன்னா 100 Mbps ஸ்பீடுங்க. இது வந்து 4000 GB முடிக்கிற நமக்கு அலோடு. 4000 GBக்கு கீழே நமக்கு வந்து 4 Mbps ஸ்பீடில் வந்து டவுன்லோட் ஆகுங்க. இதுக்குமே ஃப்ரீ வாய்ஸ் கால் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பிளான் வந்து அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதில் வந்து எக்கச்சக்க எக்கச்சக்க பிளான் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து இதில் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதிலே வந்து நமக்கு 6 மந்த்துக்கு வேணாலும் 6 மந்த்துக்கு இருக்கு, 12 மந்த்துக்கு வேணாலும் பண்ணிக்கலாம், இல்லை 24 மந்த்ஸ், அதாவது 2 வருஷத்துக்கு வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்படி எந்த இதுக்கு வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து நியூ கனெக்ஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நியூ கனெக்ஷன் எப்படி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருப்பாங்க அப்ளை ஃபார் நியூ கனெக்ஷன் சொல்லி இந்த அப்ளை ஃபார் நியூ கனெக்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வந்து செகண்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். செகண்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்கள் ஸ்டேட் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து தமிழ்நாடு செலக்ட் பண்ணிட்டு உங்கள் பின்கோடு, உங்கள் நேமு, உங்கள் மொபைல் நம்பர், உங்கள் மெயில் ஐடி கொடுங்க. சென்ட் OTP கொடுங்க. உங்களுக்கு வந்து OTP ஒன்று வரும். அதை வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து அவங்களே கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி இப்படி நீங்கள் வந்து ஃபைபர் கனெக்ஷன் கேட்டிருந்தீங்கன்னு சொல்லி உங்களுக்கே கால் பண்ணி பேசுவாங்க. நம்ம வந்து கனெக்ஷன் வந்து ஈஸியாக வந்து வாங்கிக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதோட ஸ்பீடு வந்து டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்பீட் டெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம இன்னொரு டேப் ஒன்று ஓப்பன் பண்ணிக்குவோம். இதில் வந்து BSNL ஸ்பீடுன்னு சொல்லி டைப் பண்ணுவோம். BSNL FTTH speed டெஸ்ட்னு சொல்லிட்டு டைப் பண்ணுவோம். இதில் இந்த ஃபர்ஸ்ட் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா BSNL speed டெஸ்ட்னு சொல்லி அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அது லோட் ஆகும். லோட் ஆகி நமக்கு ஓப்பன் ஆகும். ஓகே, நமக்கு வந்து வந்துருச்சுங்க. இந்த வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த கோன்னு சொல்லி வந்துருக்கா, அந்த கோ வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து டெஸ்டிங் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எவ்வளோ ஸ்பீடுன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது வந்து ஃபுல்லாக வந்து நமக்கு இது முடிக்க பார்க்கணும். இது ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் எவ்வளோ ஸ்பீடு வந்து சொல்லி நம்ம காட்டுவாங்க. வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து நமக்கு அப்லோட் ஸ்பீடு எவ்வளோன்னு சொல்லி ஸ்கேன் ஆகிக்கிட்டு இருக்கு. நமக்கு வந்து டவுன்லோட் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 17.5. அப்லோட் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதிகமாக கிடைக்குதுங்க. நமக்கு வந்து அப்லோட் தான் மெயின். நம்ம வந்து யூடியூப்ல வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு 4K குவாலிட்டியில் வீடியோ அப்லோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆகுதுங்க. இதே BSNL இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு டக்குன்னு அப்லோட் ஆகுங்க. அதாவது நம்ம ஃபோனில் அப்லோட் பண்ணால் இப்போ வந்து ஒரு 6 GB file வந்து நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து எனக்கு வந்து ஃபோனில் இருக்க நெட்டை வச்சு யூஸ் பண்ணி அப்லோட் பண்ணால் எனக்கு ஆகுற டைம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நாள் கிட்ட ஆகிடுதுங்க. இதே நம்ம BSNL நெட்டை வச்சு நம்ம அப்லோட் பண்ணால் எனக்கு ஒரு 1 ஹவர்லேயே ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து என்னால் அப்லோட் பண்ண முடியுங்க. அதான் அதுக்கு வந்து இது வந்து மெயினாக யூஸ் ஆகுதுங்க, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நமக்கு வந்து இப்போ வந்து நமக்கு அப்லோட் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 26.3 கிடச்சிருக்குங்க. டவுன்லோட் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 70.5 கிடச்சிருக்குங்க. ஓகேங்களா? இப்படி தாங்க ஸ்பீட் டெஸ்ட் பண்ணணும். அவ்வளோதாங்க. நம்ம வந்து இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.